ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது, நேற்று டிசம்பர் முப்பதாம் தேதி அன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய அமாவாசையானது எத்தகைய மாற்றங்களை எல்லாம் மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பற்றியும் அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளை காட்டிலும் ஒரு சில அமாவாசைகள் ரொம்பவே விசேஷமானது. அதுவும் குறிப்பிட்டு வருடத்தில் முக்கியமாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமாவாசைகள். இந்த அமாவாசையில் நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து அவங்கள வந்து மகிழ்வித்து அவங்களுடைய ஆசிகளை எல்லாம் நம்ம வந்து பெற்றுக்கணும். அந்த வகையில் டிசம்பர் முப்பதாம் தேதியாகிய நேற்று திங்கட்கிழமை என்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்டினுடைய கடைசி அமாவாசையும் கூட. இந்த அமாவாசை இன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரைக்குமே இருந்திருக்கு. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்வது சிறப்பானது. ஏன்னா தாய் வழி காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு உரிய நாளில், அதாவது திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இந்த தினத்தில் நம்ம திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா தாய் வழி மற்றும் தந்தை வழி உறவினர்கள் எல்லாருமே சேர்த்து வழிபட்ட பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இப்படிப்பட்ட அமாவாசைகளில் ஒரு சில விஷயங்களை நம்ம முறையாக வந்து கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒரு மாத வளர்ப்பிறைன்னு சொல்லுவாங்க. தேய்பிறை சுழற்சி காலத்தில் தேய்பிறை காலத்தில் இறுதியாக வரக்கூடியது தான் அமாவாசை. இந்த நாளில் பூமியின் மீது ஒரு விசேஷமான சக்தி அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். ஸோ சக்தி நிறைந்த இந்த நாளில் விரதம் இருந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம விரும்பிய எல்லாத்தையுமே வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாள் தான் அமாவாசை. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக ஒரு சில முறைகளில் நம்ம விரதம் இருக்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல அமாவாசையில் எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை எல்லாம் விலகிறதுக்காக உப்பு கலந்த எதிர் நீரில் வந்து வீட்டை முழுவதும் கழுவி தூய்மைப்படுத்திக்கணும். அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் காலையிலும் மாலையிலும் மற்றும் நீங்கள் உங்களுடைய விநாயகர் படத்திற்கு முன்னாடி தீபம் அப்படின்றத ஒன்று வந்து ஏற்றணும்.
ஸோ அமாவாசை தினத்தில் புலால் உணவுகள், பூண்டு, வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு சாத்வீக உணவுகளை வந்து சாப்பிடணும். முடிஞ்ச அன்றைய தினம் முழுவதும் பால் பழங்களை மட்டும் வந்து உண்ணலாம். இதோடு உங்களுக்கு விருப்பமான கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் மந்திர தீட்சை பெற்றவங்க இல்லைன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை எல்லாம் வழிபாடு செய்துட்டு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அமாவாசை நாள் முழுவதும் உணவேதும் உண்ணாமல் இருந்து தங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வதும் ஒரு சிலருடைய விருப்பமாக இருக்குது. இது போலவும் செய்யலாம். இப்படி செஞ்சாலும் நம்மளுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே சீக்கிரமாக வந்து நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி நேர்மறை ஆற்றலானது பெருக ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் வந்து ஏற்படும். பொதுவாக இந்த அமாவாசை நாளில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்னு ஐதீகங்கள் எல்லாம் சொல்லப்படுது. அதனால் அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். இல்லைன்னா படையலிட்டாது வழிபாடு செய்யணும். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதன் மூலமாக பித்ரு சாபங்களானது நீங்க. இதோடு முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ குறிப்பாக அமாவாசை தினத்தில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்யறது, படையலிட்டு வழிபாடு செய்யறது, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ சாபங்கள் இருந்தால் கூட விலக ஆரம்பிச்சிடும். பொதுவாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க மதியம் இலையில தான் வந்து சாப்பிடணும். கண்டிப்பாக காகத்துக்கு உணவு வைத்த பின்னர் தான் வந்து சாப்பிடணும். அதுவும் அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு சேரக்கூடிய புண்ணியம் யாவுமே நமக்கு திருப்பி வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய சந்ததிக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க அல்லது விரதம் இருக்கக்கூடிய நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கலாம். வருடத்தில் வரக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டை வேணாலும் நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாம் தெரிவிக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த நாளில் அவங்களுடைய ஆசைகள் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பூலோகத்தில் அதீத சக்திகளானது காணப்படும். இப்படி இந்த சக்திகளோடு அவங்களுக்கு நம்ம விரதம் இருந்து அல்லது திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து உணவு படையலிட்டு வழிபாடு செய்யாதனால ஆசைகள் பெறும் பொழுது நம்முடைய பாக்கியஸ்தானம் வந்து வலிமையடையுது. இதனால் பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்துறதுனால திருமண தடை, குழந்தை பிறப்பு தடை, வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை, இது போல் நிறைய பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரத்தை வந்து நம்ம தேடிக்கலாம். ஸோ நம்ம பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள் அப்படின்றதுனால அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படுது. அவங்க ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டு வாசலில் காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்பவே முக்கியமானது. அதுவும் அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையில் ஆறு முப்பது மணிக்குள்ளே வந்து கொடுக்கறது இன்னும் ரொம்ப விசேஷம். அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையிறதுக்குள்ளே தர்ப்பணம் வந்து கொடுத்துக்கலாம். ஒருவேளை இது போல் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு நேரம் இருக்கக்கூடியவங்க, அப்படி விருப்பப்படக்கூடியவங்க தர்ப்பணம் கொடுக்குறப்போ உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையினுடைய பெயர்கள் இது எல்லாத்தையுமே வந்து கூறணும்.
ஏன்னா இந்த நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த முன்னோர்களை பெற்றோர்களை எல்லாம் முறையாக நம்ம வழிபட்டு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும். இந்த தர்ம சாஸ்திரங்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாத்தையும் வந்து யாராலையுமே வந்து மறுக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக பெற்றோர் இல்லாத கணவன் கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே அப்படின்னு மனைவி சாப்பிடாம விரதம் இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா கணவன் இருக்கக்கூடிய வரைக்கும் நீங்கள் வந்து சுமங்கலிகள் தான். அதனால் நீங்கள் ஒருபோதும் விரதம் இருக்கக்கூடாது. அதே போல் விரதத்திற்கு சமைக்கும் பொழுதும் நீங்கள் பட்டினியோடு வந்து சமைக்கக்கூடாது. படையெல்லாம் போடுறவங்க செஞ்சுட்டு காலை உணவு வந்து எடுத்துக்காமல் இருந்து நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்சமான உணவையெல்லாம் இலையில வச்சு படைங்க. படங்களுக்கு பூக்கள் இடுறது, குடும்பத்தோடு வந்து வணங்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறமா படையிலிட்ட சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் எச்சில் படாமல் எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பிடலாம். இலையில உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். அதே போல் முன்னோர்களை நினைத்து நான்கு பேருக்காவது அன்றைய தினத்தில் நீங்கள் உணவு வழங்கணும். இப்படி செய்கிறதுல இதுதான் வந்து மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லப்படுது. ஸோ இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம அமாவாசையை பற்றி பேசிகிட்டே போகலாம். இருந்தாலுமே கூட அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதன் அடிப்படையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே கொஞ்சம் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட வந்து இருக்கும். சேமிப்பை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா சேமிப்பு ஈஸியாக வந்து கரைய ஆரம்பிச்சிடும். தேவைக்கு மட்டும் நீங்கள் பணத்தை செலவு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிச்சப்படுத்த முடியும். அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மகரம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய போக்கில் வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட மகரம் ராசி அன்பர்களே அலட்சியமாக மட்டும் இருந்துடாதீங்க. குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பொறுப்புகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போகணும். குறிப்பாக பெரியவங்களை வந்து அனுசரித்து போங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முன்கோபம் இருக்கும். இந்த முன்கோபத்தை வந்து குறைச்சிக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் உங்களால் சுலபமாக வந்து சரி பண்ண முடியும். அதே நேரம் வேலை செய்யக்கூடிய இடத்துலும் சரி நீங்கள் நிதானமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு தொழிலில் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவை டக்குன்னு எடுக்கக்கூடாது. நல்லா சிந்தித்து பொறுமையாக வந்து அந்த முடிவை எடுக்கணும். அப்போ தான் அந்த முடிவின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும். மேலும் இந்த நாட்களில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மகரம் ராசி அன்பர்கள் அவசரம் மட்டும் படவே கூடாது. அவசரப்படாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாவே நிறைய பிரச்சனைகள் வந்து சரி பண்ண முடியும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு சூரியனும் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. அதனால் வேலைக்காக வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. தொழிலையும் நீங்கள் முதலீடுகள் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாளில் நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா கூட தாராளமாக வந்து முயற்சி பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு போகிறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. உங்களுடைய மனதில் இந்த காலகட்டங்களில் கடவுள் மேலே பக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா மகர ராசி அன்பர்களை நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, தினம்தோறுமே முருகன் கோவில்களில் அமர்ந்து உங்களுடைய கண்களை மூடிட்டு ஆறு முறை முருகனை நினைத்து சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நமக்கும் நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் மகர ராசி அன்பர்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள், எல்லாரும் வந்து செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.